ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் எல்லாருக்கும். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கு நான் என்ன இப்போ செய்ய போகிறேன்னு. சத்து மாவு தான் நான் அரைக்க போகிறேன் வீட்லேயே. சத்து மாவு அரைக்கிறதுக்கு நான் என்னென்னலாம் வாங்கியிருக்கேன்னு இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன். இது எல்லாமே நான் சூப்பர் மார்க்கெட்டில் போயிட்டு வாங்கிட்டு வந்துட்டேன் மொத்தமாக. இது இந்த எல்லா தானியமுமே இப்போ நான் கை பார்த்துட்டு சுத்தம் பண்ணி எல்லாத்தையுமே ஒவ்வொரு பவுலில் போட்டு வச்சுருக்கேன். இது எல்லாமே எந்தெந்த அளவில் போடணும், எப்படி அரைக்கணும்னு இப்போ உங்களுக்கு நான் டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். இந்த மாதிரி நீங்கள் அரைச்சி வச்சுட்டிங்கன்னா உங்கள் வீட்டில் சின்ன குழந்தைங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு கஞ்சி வச்சு கொடுக்கலாம், ரொம்பவே நல்லது. காலையில் அவங்க சாப்பிட மாட்டாம்பாங்க ஸ்கூல் போகும்போது, இதை மாதிரி வச்சு கொடுத்து அனுப்பிச்சிங்கன்னா ரொம்பவே ஹெல்ப்பாக இருக்கும். உடம்புக்கு வந்து அவங்களுக்கு நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு சாப்பாடு இது. பெரியவங்களும் சாப்பிட்லாம், ஒன்றும் தப்பு இல்லை. இந்த மாவு எப்பயுமே நமக்கு வீட்டில் இருக்கணும். இது இப்போ நான் எப்படி செய்ய போகிறேன்னு உங்களுக்கு காட்டுறேன் வாங்க. இப்போ வந்து ஒன்று ஒன்றா நம்ம வந்து கடாயில் போட்டு வறுத்துறணும். இப்போ நான் வறுக்கிறது வந்து கம்பு போட்டு வறுக்கிறேன் நான். கம்பு வந்து நல்லா அப்படியே வெடிக்கணும். இந்த பாருங்கள், ஒன்று ஒன்றா பொரிஞ்சு வருது பாருங்கள். அதை பொரியிற அளவுக்கு பொரியுது பாருங்கள், அந்த மாதிரி வறுத்துறணும். இப்போ அடுத்தது கேழ்வரகு. கேழ்வரகை நல்லாவே சுத்தம் பண்ணிடணும். அதில் மண் சின்ன சின்னதாக இருக்கும், தெரியாது. நல்லாவே பார்த்து மண் இல்லாததாக வாங்கிக்கணும். இல்லை மண் இருந்தாலும் கொஞ்சம் நம்ம அலசி காய வச்சிடணும் அரிச்சிட்டு. இப்போ கேழ்வரகு இந்த பாருங்கள், இந்த அளவுக்கு பொரிஞ்சிட்டு பாருங்கள். இந்த அளவுக்கு பொரிஞ்ச அளவு பிறகு வறுத்து எடுத்துடணும். இப்போ நான் போடுறது சம்பா கோதுமை. இது கோதுமையும் வந்து நல்லா வறுத்து எடுத்துக்க வேண்டியதான். அது ஒன்றும் மண்ணெல்லாம் இருக்காது அதில். இது வந்து உளுந்து வந்து நான் கருப்பு உளுந்து தான் சேர்க்குறேன். உங்கள்கிட்ட வெள்ளை உளுந்து இருந்தாலும் அதையும் நீங்கள் சேர்த்துக்கலாம். கருப்பு உளுந்து வந்து அந்த தொலியோடு போடுறப்போ அது இன்னுமே ரொம்ப நல்லது நமக்கு. அதனால் நான் கருப்பு உளுந்து தான் சேர்க்குறேன். இதுவும் வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கணும். லைட்டாக கலர் மாறும், கொஞ்சம் வாசனை வரும், அந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும் சத்து மாவு. இப்போ அடுத்தது சோளம். சோளமும் அந்த மூக்கெல்லாம் இருக்கும், அதெல்லாம் பார்த்து கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு, ஏன்னா நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்குறது கொஞ்சம் பார்த்து தான் செய்யணும், இல்லைன்னா வயிறு வலிக்குது அப்படிம்பாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு இதையும் நல்லா பொரியிற அளவுக்கு வறுத்து எடுத்துடணும், பொரிஞ்சிடணும் சோளம். இப்போ அடுத்தது நம்ம போடுறது சாமை அரிசி. இதுவும் வந்து நல்லா பொரிஞ்சிடணும். எல்லாமே பொரியணும். பொரிஞ்சு ஒன்று ரெண்டு பொரிய ஆரம்பித்த பிறகு தான் நம்ம ஆஃப் பண்ணணும். இது வந்து தினை அரிசி. தினை அரிசி வந்து பாருங்கள், நல்லா மஞ்சள் கலராக ஒன்று இருக்குது, வெள்ளை கலராக ஒன்று, ரெண்டு தினை கொடுக்குறாங்க. நான் வந்து எல்லா தானியமுமே வாங்கி எல்லாமே ஒரு 100 100 கிராம் கலந்து வறுக்கிறேன். இப்போ 100 100 கிராம் எல்லாமே போட்டிருக்கேன். இதுவும் நல்லா பொரிஞ்ச பிறகு நம்ம எடுத்து வச்சிடணும். அடுத்தது நம்ம பார்க்குறது கவுனி, கருப்பு கவுனி அரிசி. இது ரொம்பவே நல்லது உடம்புக்கு. குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா அவ்வளோ ஆரோக்கியம். இது நல்ல சத்துக்கள் நிறையவே இருக்குது இதில். அதுவும் போட்டு வறுத்துடணும். இப்போ சோளம், காக்கா சோளம்னு சொல்லுவாங்கள்ல, சின்ன சோளம் அது. இதுவும் பொரியிற அளவுக்கு நல்லா பொரியணும். எல்லாமே பொரியாமல் வறுத்துடாதீங்க. பொரிஞ்சாதான் அது வறுந்துருக்குன்னு அர்த்தம். 1 2 வெடிக்கும். வெடிக்கிற மாதிரி இருக்கப்போ இந்த பாருங்க பொரியுது பாருங்க நல்லா அழகாக. இந்த மாதிரி பொரிய விட்டு வறுத்து எடுங்க எல்லாத்தையுமே. இப்போ ஜவ்வரிசியும் குழந்தைங்களுக்கு நல்லா வெயிட் கூடுறதுக்கு உதவியாக இருக்கும். அதனால் ஜவ்வரிசியும் போட்டிருக்கேன் நான். அதுவும் ஒரு 100 கிராம். அதுவும் போட்டு வறுத்து பொரிஞ்ச பிறகு எடுத்துடணும். இப்போ இது வந்து பாசிப்பருப்பு, தோல் நீக்கின பாசிப்பருப்பு. இதுவும் இங்கே பாருங்கள் நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்துடணும். செவந்துருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கணும் இதையும். இப்போ பார்க்குறது கடலைப்பருப்பு. கடலைப்பருப்பையும் அதே மாதிரி வறுத்துட்டு அப்புறம் மூக்கு கடலை, அது ஒரு 100 கிராம் போட்டிருக்கேன் நான். அது தோலோடு இருக்கிறது, அது ரொம்பவே நல்லது அது. அதனால் தோலோடு இருக்கிற கருப்பு மூக்கு கடலை அதையும் வறுத்து அதில் சேர்த்துக்கணும். அதுக்கப்புறம் வந்து மூக்கடலை எதுக்கு நம்ம போடுறோன்னா, கடலைப்பருப்பு போடும்போது மூக்கடலை போட தேவையில்லை, ரெண்டும் ஒன்று தான். ஆனால் மூக்கடலை வந்து அந்த பாருங்கள் வெடிக்குது பாருங்கள், அந்த தோலோடு இருக்கிறதுனால அந்த தோலில் இருக்கிற சத்துக்களும் நமக்கு கிடைக்கும். அதனால தான் நான் மூக்கடலையும் சேர்க்குறேன். இப்போ இது எல்லாமே வறுத்து எடுத்துட்டேன் நான். இதை வறுக்காமல் போட வேண்டிய பொருள் வந்து இன்னும் 2 இருக்குது. அது என்னென்னு நான் இப்போ காட்டுறேன். இது எல்லாமே இங்கே பாருங்கள் அழகாக பொரித்து ஒரு 3 தட்டில் பரப்பி வச்சுருக்கேன். எல்லாமே ஆறணும், நல்லா ஆறின பிறகு தான் நம்ம வந்து அதை அரைக்கணும். இப்போ பாருங்கள், இது வந்து உடச்ச கடலை. இதை நம்ம வறுக்க தேவையில்லை, இது வந்து வறுக்கடலை தான், அதனால் அப்படியே போட்டுடலாம். இப்போ பாருங்கள், முந்திரியும் பாதாமும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே தான் போடுறேன் நான். முந்திரி, பாதாம், அப்புறம் ஏலக்காய். ஏலக்காய் ஒரு 15 ஏலக்காய் போல் போடுறேன். அப்போ தான் நம்ம களியாக செஞ்சாலும் ஸோ அது கஞ்சி பண்ணாலும் நல்ல ஒரு வாசனையோடு இருக்கும். இது எல்லாமே அவ்வளோதான் வறுத்துட்டேன் நான். எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி சேமித்து வச்சுக்க வேண்டியதான். கஞ்சி போட்டு சாப்பிட்லாம்.